நாம் எவ்வளவு நேர்மையாக இருந்தாலும் சில நேரங்களில் சில சந்தர்ப்பங்களில் ஏற்படும் மன சஞ்சலங்களால் நமது நேர்மையை இழக்க நேரிடும். இப்படி ஒரு வாலிபன் தன் நேர்மையை இழந்து தமக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை எவ்வாறு இழந்தான் என்பதுதான் இந்த கதை. முன்பொரு காலத்தில் ஒரு அரச மாகாணத்தில் ஒரு வாலிபன் இருந்தான். அவன் மிகவும் வறுமையில் இருந்தான். தினமும் வேலை தேடி செல்வான். கிடைக்கும் வேலையை செய்து அதில் வரும் பணத்தில் உணவுப் பொருட்கள் வாங்கி வந்து சமைத்து உண்பான். தினமும் இதேபோல் இருந்த அவன் ஒரு நாள் வேலை தேடி சென்ற பொழுது எந்த வேலையும் கிடைக்கவில்லை. விரக்தியில் நடந்து வந்தபோது அவனை அழைப்பது போன்ற ஒரு ஒலி கேட்டது. திரும்பி பார்த்தான். ஒரு முதியவர் மூன்று பெரிய மூட்டைகளை தனது முதுகில் சுமந்தவாறு, பக்கத்தில் உள்ள கிராமத்திற்கு நான் செல்ல வேண்டும். இந்த மூட்டைகளை சுமந்து கொண்டு என்னால் செல்ல இயலாது. எனது ஒரு மூட்டையை நீ எடுத்து வருகிறாயா? நான் உனக்கு இரண்டு பொற்காசுகள் தருகிறேன் என்றார் அந்த முதியவர். அந்த இளைஞன் அதற்கு சம்மதித்து ஒரு மூட்டையை வாங்கி சுமந்து நடந்து வந்தான். செல்லும் பொழுது அந்த முதியவர், அந்த பையில் வெண்கல காசுகள் உள்ளன, பத்திரமாக எடுத்துச் செல் என்று கூறினார். அந்த இளைஞன் திரும்பி பார்க்கும் பொழுது அந்த முதியவர் அந்த இளைஞனையே உற்று கவனித்து வருவதை அவன் அறிந்தான். இளைஞன், நான் திருட மாட்டேன், நான் நேர்மையானவன் என்று கூறினான். முதியவர் அமைதியானார். சிறிது தூரம் சென்ற பிறகு ஒரு ஆற்றை கடக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அந்த இளைஞன் அந்த ஆற்றில் டக்கென இறங்கி நடக்க ஆரம்பித்தான். ஆனால் முதியவரால் நடக்க இயலவில்லை. மறுபடியும் அந்த இளைஞனிடம், என்னால் இந்த இரண்டு பைகளை சுமந்து கொண்டு இந்த ஆற்றை கடக்க முடியாது. இன்னொரு மூட்டையும் நீ எடுத்துச் சென்றால் மேலும் மூன்று பொற்காசுகள் நான் தருகிறேன் என்றார். அந்த இளைஞன் திரும்பி வந்து மறுபடியும் ஒரு மூட்டையை வாங்கி தனது முதுகில் சுமந்து சென்றான். இந்த முறையும் அந்த முதியவர், அதில் வெள்ளிக்காசுகள் உள்ளன, நீ ஓடிவிட மாட்டாயே என்றார். அதற்கு அந்த இளைஞன், நான் முன்பே கூறினேன், நான் அடுத்தவர் பொருள் மேல் ஆசைப்பட மாட்டேன். என்னுடைய உழைப்பை நம்பியே இருந்தேன். இத்தனை நாளாக நான் வாழ்ந்தும் வருகிறேன் என்றார். அவ்வாறு செய்ய மாட்டேன் என்றார். சிறிது தூரம் சென்ற பிறகு செங்குத்தான மலைப்பாதை கடக்க வேண்டியிருந்தது. அதை பார்த்தவுடன் முதியவர், இந்த பாதையை இந்த மூட்டையை சுமந்து கொண்டு என்னால் வர இயலாது. இதையும் நீ சுமந்து வந்தால் மேலும் மூன்று பொற்காசுகள் தருகிறேன் என்றார். இளைஞன் அந்த மூன்றாவது மூட்டையையும் தனது முதுகில் சுமந்து நடக்கத் தொடங்கினான். இந்த முறையும் அந்த முதியவர், அதில் தங்கக் காசுகள் உள்ளன, நீ ஓடிவிட மாட்டாயே என்றார். மறுபடியும் அதே நம்பிக்கையான வார்த்தைகளை கூறினான் அந்த இளைஞன். அதற்கு அந்த முதியவர், இந்த காலத்தில் யாரையும் நம்ப முடியவில்லை. அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் கூறுகிறேன் என்றார். இளைஞன் நடக்கத் தொடங்கினான். முதியவரால் அவனுடைய வேகத்திற்கு நடக்க இயலவில்லை. சிறிது தூரம் சென்ற பிறகு இளைஞனின் எண்ணத்தில் ஒரு மாற்றம். இவ்வளவு காசுகளை இந்த முதியவர் இந்த வயதான காலத்தில் என்ன செய்யப் போகிறார்? நமக்கு கிடைத்தாலாவது நாம் இளைவனான வயதில் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழலாம் என்ற எண்ணம் தோன்றியது. அவன் அந்த மூட்டைகளை சுமந்தவாறு வேகமாக ஓடி வந்து தனது வீட்டை அடைந்து கதவுகளை மூடிக்கொண்டான். அந்த மூட்டைகளை திறந்து பார்த்தான். அனைத்திலும் சிறு சிறு கற்கள் நிரப்பப்பட்டிருந்தன. இளைஞனுக்கு பெருத்த ஏமாற்றம். ஏன் அந்த முதியவர் என்னை இப்படி ஏமாற்றினார் என நினைத்தான். அந்த மூட்டைக்குள் ஒரு துண்டு சீட்டு இருந்தது. அதில், நான் இந்த தேசத்தின் மன்னன். எனக்கு வாரிசுகள் இல்லை. எனக்கு அடுத்து இந்த தேசத்தை ஆள ஒரு நம்பிக்கையான ஆளை தேடிக்கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையான ஆள் கிடைத்தால் எனது வாரிசாக அவனை ஏற்று இந்த நாட்டின் இளவரசனாக ஆக்குவேன். ஆனால் நீ என் நம்பிக்கையை இழந்து விட்டாய் என எழுதியிருந்தது. அதை படித்த இளைஞனின் கண்களில் நீர் சிந்தியது. எவ்வளவு நாம் நேர்மையாக இருந்தாலும் சிறிது மனசஞ்சலம் நமது முழு குணத்தையும் மாற்றிவிடும். எப்பொழுதும் எந்த சூழ்நிலையும் நமது நேர்மையை இழக்கக்கூடாது. நமது நேர்மைக்கான பரிசு கண்டிப்பாக நம்மை வந்து சேரும்.